நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கே மிகவும் சிறப்பான காவடிகளின் வகைகளையும் எந்த காவடி எடுத்தா என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முருகன் என்றாலே அழகன். அந்த அழகனுக்கு மிக அற்புதமாக எடுக்கக்கூடிய காவடிகள் வகைகள் 20 இருக்குங்க. இப்ப ஆடி தை இந்த 2 மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தை பூசத்துல அந்த பழனிக்கு ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்துட்டு போய் செலுத்துவாங்க. இந்த காவடி ஒன்னொன்னுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்குவோம். இந்த 20 காவடி இருக்கு இல்லையா, இந்த 20 காவடிகளுக்கும் அதுக்கான பலன்களையும் பார்ப்போம் வாங்க. முதல்ல தங்க காவடி எடுத்தா நீடித்த புகழ் கிடைக்குமா, வெள்ளி காவடி எடுத்தா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், பால் காவடி எடுத்தா செல்வ செழிப்பு ஏற்படும், சந்தன காவடி எடுத்தால் வியாதிகள் நீங்கும், பன்னீர் காவடி எடுத்தால் மனநல குறைபாடுகள் விலகும், சர்க்கரை காவடி எடுத்தால் சந்தான பாக்கியம் கிட்டும், அன்னக்காவடி எடுத்தால் வறுமை நீங்கும், இளநீர் காவடி எடுத்தால் சரும நோய் நீங்கும், அலங்கார காவடி எடுத்தால் திருமணத்தடை நீங்கும், அக்னி காவடி எடுத்தால் திருஷ்டி தோஷம் பில்லி சூனியம் மற்றும் செய்வினை இவையெல்லாம் நீங்கும், கற்பூர காவடி எடுத்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், சர்ப்ப காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். மொத்தம் 20 வகையான காவடிங்க. மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும், சேவல் காவடி எடுத்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும், மலர் காவடி எடுத்தால் நினைத்தது நிகழும், தேர்காவடி எடுத்தால் என்பது உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடி ஆகும் அந்த தேர்காவடிங்கிறது. மச்சக்காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும், அதாவது நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகுங்க. மயில் காவடி எடுத்தால் இல்லத்தில் இன்பம் நிறையும், குடும்ப பிரச்சனையெல்லாம் நீங்கும். வேல் காவடி எடுத்தால் எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சி ஓடுவார்கள். இப்படி ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. காவடி எடுக்கிறதே சிறப்பு தான். அந்த தைப்பூசத்துல ஏராளமான நகரத்தார்கள் எல்லாம் ஒன்று கூடி நடைப்பயணமாக சென்று காவடி சாத்துவது மிகவும் விசேஷமாக நடைபெறுகிறது இன்றைய இந்த காலகட்டத்திலையும். இங்க மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்ம நகரத்தார்களும் அங்கேயும் இந்த காவடி எடுத்து முருகனுக்கு செலுத்தி வர்றாங்க. காவடி பிரியன் அல்லவா அவன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, காவடி பிரியனுக்கு அரோகரா, காவடி பிரியனுக்கு அரோகரா, காவடி பிரியனுக்கு அரோகரா. காவடி எடுக்க முடிஞ்சவங்க காவடி எடுக்கலாம். மிகவும் கடுமையான விரதங்க அது. அந்த விரதம் இருந்து காவடி எடுத்து முருகனுக்கு செலுத்துறது ரொம்ப விசேஷம். அந்த காவடி எடுக்கக்கூடிய பக்தர்களிடம் நாம் வந்து அவங்க கிட்ட போய் ஆசி வாங்குறதும் ரொம்ப நம்ம நினைச்ச காரியத்தை நமக்கு நடத்தி கொடுக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.